வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எப்பயும் போல மோடி காலையில் வந்தார், நிவாரணம் ஒன்றும் அறிவிக்கலை. இதற்கு நடுவில் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. ஏற்கனவே மல்லப்பள்ளி ராமச்சந்திரன் பாராளுமன்றத்தில் பேசியது என்ன அப்படிங்கிற விவரங்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மத்திய ஒன்றிய அரசு அவங்க தான் பணம் கொடுக்கல. ஆனால் யூசுப் அலி போன்ற வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கேரளாவை சேர்ந்த தொழிலதிபர்கள் பணம் கொடுக்கறதுலையும் சில சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பணம் அனுப்ப தயாராக இருக்காங்க, ஒன்றிய அரசு அதை மறுக்குது. இவங்களும் பணம் கொடுக்க மாட்டாங்க, வெளியிலிருந்து வரக்கூடிய உதவிகளையும் தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டுருக்கு. எல்லாத்தையும் தாண்டி ஒரு இன்னைக்கு மோடி அவர்கள் பார்த்தது, அதை தொடர்ந்து என்ன நிகழும், எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, ஏதாவது அறிவிப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். இப்போ என்ன மோடி ஏன் அறிவிக்காமல் போகிறாரு, பின்னால் உள்ள அரசியல் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒரு விஷயம், ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா உடனே போனால் தான் அதோட பாதிப்பு தெரியும். அதெல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு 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 மக்களின் துயரம் அப்படிங்கிறது போனால் தான் அந்த இம்பேக்ட் தெரியும். அதை விட்டுட்டு 10 நாள் ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு மக்கள்லாம் பணம் கொடுத்துருப்பாங்க, ஒரு செட் ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் நீங்கள் பேசுகிறதுனால ஒரு விளைவும் இல்லை, அந்த இம்பேக்டே தெரியாது. இன்றைக்கி wayanadல் கிட்டத்தட்ட இப்போ 9-10 நாளாக வந்து எல்லாருமே மிலிட்ரி கில்ட்ரி எல்லாரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாரும் போய் எல்லா குப்பை கிப்பை எல்லாத்தையும் அகற்றி இப்போ ஒரு நீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ போய் மோடி அவர்கள் பார்த்தா என்ன தெரியும்? அப்போ நீங்கள் சாவகாசமாக வந்து பார்க்குறீங்க, ரைட்டு, பார்த்துட்டு என்ன சொல்கிறீங்க, ப்ரே பண்ணுறீங்க. ப்ரேயர் எல்லோரும் நாங்களும் பண்ணுறோம், எல்லாரும் சொல்கிறது ப்ரே பண்ணு ப்ரே பண்ணு, நாங்களும் ப்ரே பண்ணுறோம், மோடியும் ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கார். ப்ரே பண்ணுறதுனால ஏதாவது மக்களுக்கு காசு கிடைக்குமா சொல்லுங்கள்? நிதர்சனமாக பேசணும். ப்ரேயர் பண்ணதுனால ஏதாவது காசு கிடைக்குமா? இன்றைக்கி மோடி வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாரு, இதை அவர் ஊர்லேருந்தே பண்ணியிருக்கலாமே, கடவுள் ஏன் இங்கே வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? பிரார்த்தனைங்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயங்க. அப்படிப்பட்ட சொல்லி இதை வைத்து ஒரு பெரிய அரசியலா இங்கே குகையில் போய் தியானம் இருந்தார்ல அந்த மாதிரி. இன்னும் குறிப்பாக சொன்னால் ரொம்ப தியானம் பண்ணுறது, ரொம்ப அந்த கடவுள் கடவுள்னு பேசுகிறவங்களையும் நம்பக்கூடாது. இவங்க தான் அந்த ஊரை ஏமாற்றிட்டு இருக்க வேலையெல்லாம் பண்ணுறது. ஏன் இதை சொல்கிறோம்னா, வந்தார் ஒரு கூட உதவி கூட கொடுக்காமல் இன்றைக்கி சென்று இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, சரி நீங்கள் 2018 இதே மாதிரி ஒரு வெள்ளம் வந்தது கேரளாவில். அப்போ யார் உதவுனா? இதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய UAEயில் இருக்கக்கூடியவங்க தான் உதவுனாங்க. அப்பையும் ஒன்றிய அரசு கைவிட்டது. 2018லேயும் பண்ணல, நீ இங்கேயும் பண்ணல. சரி, நீங்கள் வந்து குஜராத்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? ஒடிசாவுக்கு ஒரு புயல் வந்தது, அப்போ நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? குறிப்பாக குஜராத்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்தீங்க அப்படின்னு வழி வரும்போது குஜராத்துக்கு 2 தடவை பேரிடர் வந்தது. 2 தடவை, முதல் தடவையும் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை ஒரு அட்டாக் வந்த போதே நீங்கள் முதல்ல 850 கோடி ரூபா கொடுத்தீங்க. நம்ம குஜராத்துக்கு கொடுத்ததுக்கு தப்பு சொல்லல. ஆனால் என்னென்னா, குஜராத்துக்கு அப்படி கொடுக்குறீங்களே, ஏன் மற்ற ஊர்களுக்கு கூட தமிழ்நாடுக்கு கொடுக்க மாட்டீங்க? ஏன்னா தமிழ்நாடு உங்களுக்கு ஓட்டு போடல. சரி, கேரளா தான் ஒரு சீட்டாவது கிடைச்சது, அந்த ஒரு சீட்டுக்குரியது கொடுக்க வேண்டியதானே. இப்போ ஒரு சீட்டு இல்லாத தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் கொடுக்கல, ஒரு சீட்டு கொடுத்த கேரளாவுக்கு கொஞ்சமாவது கொடுக்கலாம்ல.
கொஞ்சம் கூட மனித நேயமே இல்லாத ஒருவர் நம்ம என்ன பேசுறது? அப்போ நம்ம ஒன்று தெரியுது, மனிதர்கள் கவலைப்படுவார்கள், இறைவன் ஒருவேளை கவலைப்பட மாட்டாரோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இறைவன் வந்து முற்றிலும் கடந்தவர்கள்னால அவரெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் எல்லாம் கடவுளின் செயலுங்க, இதுக்கெல்லாம் நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டாரா? இதுக்கு நிறைய பேர் வந்து இதுக்கு இப்போ என்னன்னா ஒரு பதிவு இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன பதிவு தெரியுமா? மல்லப்பள்ளி ராமச்சந்திரன் யூபிஏ கவர்மெண்ட்டில், போன காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் அவர் சொல்கிறாரு, தேசிய பேரிடர் அறிவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை எடுத்துக்கிட்டு பிஜேபி இப்போ பேசுகிறாங்க. எந்த விதத்தில் நியாயம்? அதாவதுங்க, நமக்கேற்ற மாதிரி தாங்க சட்டம், கரெக்டாக நம்ம ஏற்ற மாதிரி தானே சட்டம். ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு எல்லாம் இறந்து போயிட்டாங்க, ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கான், அவனுக்கு வாழ்வாதாரமே இல்லை அப்படின்னா அவனுக்கு ஒரு பணம் கொடுப்போம். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு எல்லாம் இருந்துட்டாங்க, ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து மாற்றுத்திறனாளினா அவனுக்கு அதிகமாக பணம் கொடுப்போம். இல்லைங்க ரூல்ஸு பையன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது எந்த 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 விதமான செயல்பாடு நமக்கு புரியல. என்ன ஒரே ஒரு ஐடியா என்ன, எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. இப்போ முதலே தெரியும், மோடி அவர்கள் குஜராத்து, யூபி அந்த மாதிரி மாநிலம்னா பண்ணுவார். அதையும் தாண்டி அதாவது தேர்தல் வரக்கூடிய மாநிலங்கள்லாம் பண்ணுவார். இப்போ நான் சமீபத்தில் அந்த மல்யுத்த வீராங்கனை, அதுக்கு ஏன் வந்து மோடி இவ்வளோ வேகமாக ட்வீட் போடுறாரு, ஏன் ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசுகிறாருன்னா அங்கே தேர்தல் வரப்போகுது. அது தேர்தல் வந்ததுன்னா அங்கே ஓட்டு போயிடும். எல்லாத்தையுமே ஓட்டாக பார்க்கக்கூடிய மனநிலை சரியானதா? இது தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, கடந்த காலத்தில் காங்கிரஸ் கொஞ்சம் கோட்டை விட்டதுனால பிஜேபி எல்லா இடத்துலையும் வேரூன்றி இருந்தாங்க. அந்த வேர் ஒவ்வொன்றாக அறுபட்டு அறுபட்டு எல்லா ஸ்டேட்லேயும் அறுபட்டுட்டு இருக்குது. அது சீக்கிரம் அறுபட்டு விடும். வேற என்ன நம்ம சொல்கிறது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்? திடீர்னு இன்னொரு தகவல், ஐயா வந்து இப்போ வந்து கேரளாவை பார்த்துட்டார், அடுத்து உக்ரைனில் போய் போரை நிறுத்த போகிறாரு அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கார். ரொம்ப கவனம் இருக்கக்கூடிய பதிவு. அதே மாதிரி ஒரு உக்ரைனுக்கு போகலாம், அங்கே போய் போரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஹமாஸ் போர் இருக்குல்ல அதையும் நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சொல்ல முடியாது. அங்கே வந்து அமெரிக்க தேர்தலில் கூட ஐயாவுடைய நாலேஜ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட வேலை பண்ணியாச்சு. இப்போ வெளிநாடு, அதான் காங்கிரஸ்காரங்க சொன்ன மாதிரி ஜெயராம் ரமேஷ் அதுதான் சொல்லியிருக்காரு. ஆனால் மணிப்பூர்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா மணிப்பூரில் இருக்கிறது 2 சீட்டு, அதுவும் இவருக்கு ஓட்டு போட மாட்டீங்க. ஓட்டு போடாத இவருக்கு எதுக்கு அங்கே போகணும்? கேரளாவில் ஒரு சீட்டு கிடச்சிருக்குங்க, போகிறாருங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அவர் எல்லாமே அதாவது என்னென்னா நியாய தர்மத்துக்கு உட்பட்டவர் மோடி. குஜராத்தில் ஃபுல்லாக ஓட்டு போடுறாங்க, அங்கே காசு கொடுப்பாரு. நீங்கள் ஒன்றும் கேட்கக்கூடாது, ஏங்க எங்கள் வீட்டு காசு எடுத்து அங்கே கொடுக்கலான்னு கேட்கக்கூடாது. இந்தியாங்கிறது ஒரு நாடு, அடிக்கடி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆளுநர் ரவி சொல்கிறாருல, எஜுகேட்டடாக இருங்க. இப்போ அண்ணாமலை சொல்கிறாருல, உங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை. இந்தியா ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு. நம்ம கேட்குறோம், ஐயா இந்தியா ஒரு நாடு இல்லையா? தமிழ்நாடு தமிழகம் பேசுகிறோம், பக்கத்தில் ஆந்திரா பேசுகிறோம், மணிப்பூரில் என்ன பேசுகிறாங்கன்னு நமக்கு புரியலையா? நம்ம ஒன்று இதெல்லாம் ஒரே நாடானா அதெல்லாம் இல்லை, இந்தியா ஒரே நாடு அப்படிங்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன பேசுவீங்க? வரலாற்றை மாற்றி அமைப்போன்னு சொல்கிற அமித்ஷாட்ட போய் நீங்கள் என்ன பேசுவீங்க? முஸ்லீம்கள்லாம் வந்து இங்கே படையெடுத்து எல்லா வக்பு சொத்தாக மாற்றிட்டாங்கிறவங்களாம் என்ன பேசுவீங்க? யாராவது ஒரு ஒரு நம்ம ஒரு நியாயமான ஒரு ஆளாக இருந்தால் இப்படிலாம் பேசுவாங்களா? இது இஸ்லாமியர்கள் வக்பு போர்டு இருக்குது, அங்கே போய் இந்துக்களை சேர்க்குறோன்னு சொல்கிறது, இதெல்லாம் என்னது? இது வந்து யாருக்கும் நேரு காலத்தில் நேரு, இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி அம்மா, நம்ம நரசிம்மராவ், வாஜ்பாய் இவர்களுக்கெல்லாம் தோன்றாத ஒரு யோசனை எப்படி மோடிக்கு தோணுது? அதான் அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் கடவுளுடைய அவதாரம், அதுக்கு அவர் சிந்திப்பார், சிந்திச்சு ஒரு முடிவு எடுப்பாருங்க அப்படின்ட்டு. இப்போ இதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? ஏங்க, யூபியில் நீங்கள் ஜெயிச்சிங்க, உங்கள் ஏரியா அங்கே ஒரு ஒரு இறப்பு நடக்குது, அங்கே ஏன் நீங்கள் போகல? ஏன்னா அது மடம், அந்த மடத்தில் இருக்கிற பிரச்சனையில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பேச வேண்டியிருக்கும். அந்த மடத்தில் இவ்வளோ பிரச்சனை நடக்குதா, மக்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்களா, கடவுளின் பெயரால் மக்களை ஏமாற்றுகிறார்கள். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறதே இன்னொரு பெரிய கேள்விக்குறி, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. கடவுளின் பெயரால் நிறைய பேர் இறக்குறாங்க. கேட்டால் தெய்வ குத்தன்னு அதையும் சொல்லி வர்றது, ஒன்றுமே புரியல. கேட்டால் இவங்க பெரியாரையும் எதிர்ப்பாங்க, ஏன்னா அவர் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். எந்த கடவுள் இல்லைன்னு சொல்ல, எல்லா கடவுளும் தான் அவர் சொன்னார். இன்னும் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி, அதுவும் குறிப்பாக மோடி அவர்கள் போறாருன்னு நினைக்கும் போது எல்லாரும் நினைச்சது, ஐயா ஏதோ ஒன்று சொல்லுவார் போய், ஏதோ ஒன்று. இப்போ என்ன சொல்லிட்டு வர்றாரு, நாங்கள் பார்த்துட்டு முடிவெடுப்போம்னு. உடனே நமக்கு தோணுது, ஆமாங்க இதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே மழை வேலை பாதிப்பு பட்டு பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு போனார். இந்த பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறதே இல்லை, எதை கேட்டாலும் பண்ணுறேங்க, முடிஞ்சு போச்சா? வேறு என்ன பேசுவீங்க அவங்ககிட்டலாம் போய்? முடியாது முடியும்னு சொன்னால் பேசலாம். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம என்ன பேசுகிறது? இன்றைக்கி நம்ம என்ன கேட்குறோம், இதே மாதிரி கேரளாவில் போன தடவை வெள்ளம் வரும்போது நீங்கள் ஒன்றும் பண்ணல, இந்த wayanadுக்கும் ஒன்றும் பண்ணல, இதுவரை ஒரு நிவாரணம் அறிவிக்கலை. இப்போ கேரளா அரசு இத்தனை கோடி கேட்குது, அந்த இத்தனை கோடியும் கொடுக்கலன்னா கேரளா அரசு எப்படி ரன் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். ஆரிஃப் முகமது கானை வச்சு ஒரு குடைச்சல் கொடுக்குறீங்க, நீங்களும் இந்த மாதிரி கை விட்டீங்கன்னா கேரளா மக்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி பண்ணுறாங்களா? இப்போ தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று இதை பற்றி வெள்ளம் பாதிப்பாக அப்படியே விட்டுறோம். அங்கே கேரளா அப்படி இல்லை, உடனே சொல்கிறாங்க, கேரளா அரசில் எத்தனை தடவை புயல் வெள்ளம் வந்தது, இது மத்திய ஒன்றிய அரசு 0. குஜராத்தில் வெள்ளம் வந்தது, குஜராத்துக்கு 1 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு எத்தனை கோடி, 50,000 கோடி கொடுத்துருக்காங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் அள்ளி தெளிக்கிறாங்க. உத்தரகாண்டுக்கு மட்டும் எவ்வளோ, ஏன் இவ்வளோ பணம் எல்லாம் வருது? உத்தரகாண்டுக்கு ஏன் இவ்வளோ பணம்? ஓடி ஓடி போய் உத்தரகாண்டுக்கு பணம் கொடுக்குறீங்களே, எதனால்? அதே மாதிரி பாலம் கட்டுறதுக்கு இடிஞ்ச பாலம்லாம் உழுவுது பீகாரில், அங்கே மறுபடியும் போய் பணம் கொடுக்குறீங்க. ஏன்னா அங்கே வெள்ளம் வருதான், உலகத்தில் வேறு எங்கேயுமே வெள்ளம் வரல, பீகாரில் மட்டும்தான் ஐயாவுக்கு வெள்ளம் வருது, அங்கே போய் பணம் கொடுக்குறீங்க. என்ன விதமான மனப்போக்குது? உண்மையே மோடி அவர்கள் இன்னைக்கு பண்ண விஷயம், ஜெயராம் ரமேஷ் சொன்னது ரைட்டு தான். உக்ரைன் போகிறது தான் அடுத்து நிற்க. ஏன்னா இவரோட சிந்தனை இந்தியாவிலே இல்லை, வெளிநாட்டு போகிற நிறுத்த போகிறாரு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்து கூட யோசனை, ஒரே ஓவர் ஃபோன், அங்கே போய் நின்றுட்டு ஒரே ஃபோன் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு. இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் எங்கே பட்ஜெட் போடுறாரு, இவர் தானே போடுறாரு. ஐயா எல்லாம் கொடுக்குறேன் ஐயா, ரொம்ப நீங்கள் மோசமாக போச்சு, ஏதாவது ஒன்று எடுத்து நான் கொடுக்குறேன், இப்போவே அறிவிச்சிட்டு போடுறேன். அப்போவே அறிவிச்சிருந்தா எவ்வளோ இப்போ உங்கள் நீங்கள் வந்து ஓட்டா கூட பாருங்கள், உங்கள் புகழ் எப்படி பரவும். பரவாயில்லப்பா ஐயா வந்தார், நம்ம கஷ்டத்தை பார்த்தார், உடனே நிவாரணம் கொடுத்தார் அப்படிங்கிற பேர் வருமா வராதா? ஏன் அதை நீங்கள் அதாவது எப்பயுமேங்க ஒரு பணம் கொடுக்கறதுனால உடனே கொடுத்துடணும், அங்கே போனால் மனசு மாறிடும். அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி அவர்களுடைய இந்த பயணம் முற்றிலும் அதாவது என்ன தோல்வியில் தோல்வி, எதுக்கு வந்தாருன்னே தெரியல. இப்போ என்ன யோசிக்கிறோம், இப்போ அடுத்து இன்னொருத்தர் கணக்கு போடுறாங்க, மோடி அவர்கள் அங்கேருந்து கேரளா வரத்துக்கு ஃப்ளைட் எவ்வளோ சார்ஜு, கூட வந்தவங்க யார், அதுக்கு எரிபொருள் எவ்வளோ செலவு, தேவையில்லாமல் சுற்றி பார்த்ததுனால அந்த பணம் ஒழுங்காக இருந்தால் அந்த மக்களுக்கு பயன்பட்டுருக்கும், தேவையில்லாமல் இவரோட டைமும் வேஸ்ட்டு, இவர் அங்கே தியானம் பண்ணிகிட்டு இருக்கலாம், அந்த டைமும் வேஸ்ட்டு, பெட்ரோல் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு, வந்ததே வேஸ்ட்டு. இந்த வேஸ்ட்டுக்கு எதுக்கு வரணும்? அதுக்கு முதல் நாளே இல்லை நீங்கள் வரணும். அது என்ன 10 நாள்? சரி, அப்படி என்ன அலுவல் இருக்குது? ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக, வேறு என்ன அலுவல் இருக்குது? இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ராஜ்யசபாவில் மிக மிக முக்கியமான வக்பு மசோதா, அதுக்கு முன்னாடி மசோதாவுக்கு நீங்கள் வரவே இல்லை. அன்றைக்கி நீங்கள் எங்கே இருந்தீங்க? ஏங்க நீங்கள் ஒரு பிரதமராக வரணும்னு நினைக்கிறீங்க, இவ்வளோ ஆதரவோடு வரீங்க, நீங்கள் விவாதத்தில் கலந்துக்கல, விவாதத்துலேயும் கலந்துக்கல, நீங்கள் wayanadும் போகல, வேறு என்ன பண்ணுறீங்க? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மக்கள் கேட்க மாட்டாங்கன்னு பிஜேபி நினைக்கிறாங்க. ஏன்னா கடவுளின் ஸ்டேட்டான அவதாரங்கிறனால கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. மக்கள் வந்து கடவுளே கூட இருந்தால் கூட மக்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா எப்படிங்க அது? கடவுள் முக்கியமாக சாப்பாடு முக்கியமான கொஞ்சம் யோசனை பாருங்கள். உயிர் வாழ்ந்தால் தானேங்க கடவுளே கும்பிட முடியும். இப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி மோடி அவர்களுடைய wayanad பயணம் பல கேள்விகள் எழுப்பியிருக்கிறது. இது ஒரே ஒரு விஷயம்தான், மோடி வந்தார் பணம் தந்தார் அப்படிங்கிற போய் மோடி வருவார், சும்மா பார்த்துட்டு போவார். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இனிமேல் மற்ற அரசுகள்லாம் இருக்காங்களா, இனிமேல் மற்ற பிஜேபி ஆளாத அரசு அங்கெல்லாம் வந்து வந்து பார்வையிட வாங்கன்னு கூப்பிடுவாங்களா? இப்போ தமிழ்நாடு இருக்குது, இது இன்னும் ஒரு வெள்ளச்சாதம் வருது, ஐயா வந்து பார்வையிடுங்கன்னா பணம் கொடுத்தா தானே பார்வையிட சொல்கிறது, பணமே கொடுக்க மாட்டாங்களே, அப்புறம் தமிழ்நாடு அரசே பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் இங்கே இருக்கவங்க சொல்கிற மாதிரி தான், ஏங்க நாங்கள் வந்து இங்கே இருக்க நிதி இருக்குல்ல, அது நிதி கொடுக்காம விட்டா என்ன பண்ணுவீங்க? கூட்டாட்சி தத்துவங்கிறது என்ன, நம்ம நிதியை கொடுக்குறோம், அவங்க எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து கொடுக்கணும், அதானே கூட்டாட்சி. அதை விட்டுட்டு எங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிக்குவோம், ஒரே மாநிலத்துக்கு மட்டும் கொடுப்பேன்னு என்னன்னா இது ஒரு சர்வாதிகார நடவடிக்கை. எங்கே இவங்க அடி வாங்குறாங்க தெரியுமா? கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் கொடுத்துட்டு இருந்து எங்கே தோத்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்னு உயர் ஜாதி இந்துக்களை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்க, இந்துத்துவாயை தூக்கி பிடிக்கிறீங்க. அதனால் நீங்கள் எந்த மக்களுக்கு அதிகமாக பணம் கொடுத்தீங்களோ, நீங்கள் யூபி இந்த மக்களுக்கே அவர்களே உங்களுக்கு எதிராக பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 10 ரூபா ஓபிசிக்கு செலவு பண்ணிவிட்டு 100 ரூபா உயர் ஜாதியினருக்கு பண்ணுறீங்க. ஒன்றிய அமைச்சரவை இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சரவையில் இஸ்லாமியர்களுக்கே இல்லை, அது ரைட்டு, நீங்கள் சீட்டே கொடுக்கல. ஜாயின்ட் செக்ரட்டரி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிசி ரொம்ப மினிமமாக இருக்காங்க. நீங்கள் அந்த இதை நிர்மலா சீதாராமன் வந்து அந்த எதுங்க அந்த அல்வாக்கின்றாங்க, பக்கத்தில் இருக்கவங்களாம் கோட் ஷூட் போட்டிருக்காங்க. ஒரு பட்டியல் இனமோ யாருமே இல்லை. அப்போ உயர் ஜாதியினருக்காக உயர் ஜாதியினரால் நடத்தப்படக்கூடிய ஒரு அரசு, ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்களை தாண்டி ஒரு சின்ன சமூகம் இந்தியாவை ஆள்கிறது. அந்த பாயிண்ட் தான் ராகுல் எடுத்து வச்சார். அதுதான் இப்போ எடுபட்டுருச்சு. இதை தாங்கிக் கொள்ள முடியல. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க, தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள்லாம் வருவாரா? ராமதாஸ் ஐயா வன்னியர்களே வாருங்கள்னு அதுக்கு கூட்டம் வருமா?
இந்துக்களே ஒன்று கூடுங்கிறதுக்கு எப்படி வரும்? ஒரு கோயிலில் போய் தலித் மக்கள் இன்னும் போகாத நிலைமை இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி நியூஸில் பார்க்குறோம், இந்த நிலைமை இருக்குது. இதை மீறி இதை முதல்ல ஒழிக்க முடியல. இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள், கிறிஸ்டின் மிஷினரி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான், வக்பு வாரியத்தை வச்சு முஸ்லீம்கள் வந்து சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா முதல்ல இந்துக்களுக்கு நீங்கள் முதலில் பண்ணுங்கள். எல்லாரும் இந்து மத மாற்றமே வராது. நீங்கள் ஒழுங்காக இந்துக்களை எல்லா இடத்துக்கும் அனுபவிச்சிங்கன்னா எப்படிங்க மத மாற்றம் வரும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மறுபடியும் சொல்கிறோம், wayanad பயணம் மோடி, அது இது என்ன சொல்கிறேன்னா நம்ம மோசடி அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இது பண்ணுறது தான். இதனை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.